நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அரசு வேலைவாய்ப்பு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக வேலைவாய்ப்பு இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு இருக்கட்டும், எக்கச்சக்கமான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது அங்கன்வாடி வேலைவாய்ப்பான போஸ்ட்டு, கண்டக்டர் போஸ்ட்டுக்கான வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. நம்ம இப்போ அந்த வேலைவாய்ப்பு வந்து 200 காலியிடத்துக்கான சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெகுலர் பேசிஸ் வேலைவாய்ப்புங்க. நிரந்தரமான மத்திய அரசு வேலைவாய்ப்பான வேகன்சி பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். NCL current notification 2025 job போஸ்ட்டுங்க. Northern Coal Field Limited recruitment job 2025லேருந்து அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு கிளியர் டீட்டெயில் ஒன் பை ஒன்னாக பார்க்குறது மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்பு போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் ஃபிட்டர் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டெக்னீஷியன் ஃபிட்டர் போஸ்ட்டில் வந்து எக்ஸவேஷன் வந்து 66 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், டெக்னீஷியன் ஃபிட்டர் ட்ரெயினி வந்து 29 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், டெக்னீஷியன் எலக்ட்ரீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து 14 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், டெக்னீஷியன் வெல்டர் போஸ்ட்டுக்கு வந்து 10 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும் அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 200 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்புங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th முடித்து ITI இல்லைனா டிப்ளமோ முடிச்சிருக்கணும். ஃபிட்டர்னா ஃபிட்டர் முடிச்சிருக்கணும், எலக்ட்ரீஷியன்னா எலக்ட்ரீஷியன் முடிச்சிருக்கணும், வெல்டர்னா வெல்டர் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுக்கு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 30 வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 30 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்பு ஏன்னா சேலரி மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் ஃபிட்டர் போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு பெர் டேக்கு வந்து 1583 ரூபா கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் எலக்ட்ரீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து 1583 ரூபா பெர் டே கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் வெல்டர் போஸ்ட்டுக்கு வந்து 1536 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆள் டே வந்து. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து உங்களுக்கு ட்ரைனிங் வைஸாக வந்து இது பண்ணியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து computer based examination. Computer based எக்ஸாமினேஷனில் pass பண்ணுறது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி வந்து ஃபீஸ் வந்து கட்டணம் செலுத்தப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு வந்து 1180 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு. 1000 ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸும் ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க 180 ரூபா. SC ST ex serviceman PWD candidates SCA candidates எல்லாம் நில், அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 17/4/2025 ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/5/2025 மே மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து கிளியர் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.